பிரகாஷ் இருக்கியா? ஒரு வேலையும் இல்லையே. நான் சாப்பிட்டேன். சாதம், பசங்களுக்கு தோசை. இன்னும் இல்லையா? நான் சா ஹாஸ்பிட்டல் போனா ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டாங்களா? நான் வந்துட்டேன். அவ்வளோ கொடுத்து எங்க பாக்குற வசதி கிடையாது. ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு போனோம். அதுவே பக்கத்து வீட்டுல. அங்க ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டாங்க. நான் வரேன்ட்டு வந்துட்டேன். இன்னொரு ஹாஸ்பிட்டல்ல போனா கம்மியா இருக்குமா, அங்க ரெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து மூவாயிரம் ஆகும்னாங்க. ஏ அண்ணாந்து பார்த்துட்டு வந்துட்டேன். அங்கெல்லாம் காலே வைக்கக்கூடாது. சீதா சிஸ்டர் வாங்க, வணக்கம். சாப்பிட்டீங்களா? வந்துட்டேன் வந்துட்டேன். வாங்க வாங்க ஜெயண்ணா வாங்க. சாப்பிட்டீங்களா? அப்பா எதுக்கு பெரியம்மா ஹாஸ்பிட்டல் உனக்கு தெரியாதா? போன்ல என்ன ஆச்சு? வயிறு வயிறு வீங்கிட்டே போகுது. நீ என்கிட்ட கேட்டிருக்க வேண்டியதுதானே லூஸ் அக்கா. வேணாண்டா, ஒன் பே போதும்டா. ஹாய் சீதாக்கா, சாப்பிட்டீங்களா? இருக்கிறேன் சைனிமா. மயூரா சிஸ்டர் வாங்க சொல்லியிருக்காங்க சீதா சிஸ்டர். என்னட்ட பேச மாட்டீங்களா சீதா சிஸ்? மயூரா சகோ சிவா வணக்கம் சொல்லியிருக்காங்க ஜெய் ப்ரோ. இனிமேல் தான் சாப்பிடணும்னு சொல்லியிருக்கீங்க. சீதாக்கா சாப்பிட்டீங்களான்னு கேட்டு அந்த கமெண்ட்டை நான் விட்டுட்டேன். இல்ல இல்ல பரவாயில்ல. நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு நாளைக்கு நான் போய்க்கிறேன். அங்க அங்க திட்டுவாங்க, அதனால பிரைவேட்டுக்கு போனேன். சாப்பிட்டேன் அண்ணா. இப்பதான் ஆபீஸ் முடிஞ்சு வந்தீங்களா? நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய் ஜெயண்ணா, சாப்பிட்டீங்களா கேக்குறாங்க சைனிமா. வாங்க விக்னேஷ். நான் நல்லா இருக்கேன், நீங்க நலமா? சாப்பிட்டாச்சா? மயூரா சகோ மறந்து போச்சு பேரு. ரைட்டு. நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. உங்க ஆமா தம்பி தாண்டா. திருப்பி கொடுக்க வேணாமா காசு வாங்கினா? எனக்கு அவ்வளோ கொடுத்து போகணும்னு என்ன? போ, எங்க ஜிஹெச்சுக்கு போனாலும் மாத்திரை மருந்து இருக்கும், அங்க பார்த்துப்போம். சிஸ்டர் ஏன் தோழன் எங்க தெரியல சிஸ்டர்.
மைரா அக்கா வணக்கம், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா கேட்குறாங்க பொன் விக்னேஷ். சாப்பிட்டியா பிரகாஷ்? இனிமேல் தான் சாப்பிடணுமா? என்ன சாப்பாடு? கமெண்ட் கிடக்கா? நான் படிக்கலையா? கையை கட்டிட்டு உட்காந்துட்டேனா? பார்க்குறேன், எதுக்கு கொடுப்போம். ஆட கடவுளே, இவ்வளோ கமெண்ட் இருக்கே. சாரி சாரி சாரி, நம்பர்ல கை கட்டி உட்காந்து இவ்வளோ கமெண்டா? வாடா விக்னேஷ் தம்பி வாடா சொல்லியிருக்கான் பிரகாஷ். சாரி.